அனைவருக்கும் வணக்கம். தேனி இந்து கல்லூரி தமிழ்துறை இளந்தமிழர் இலக்கிய பேரவை இணைந்து நடத்தும் புத்தக மதிப்புரை நிகழ்விற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்கிறேன். நம்முடைய மதிப்புரையின் முதல் அமர்வாக த வனராஜன் அவர்கள், முதுகலை சமூக பணியாளர், மாவட்ட குழந்தைகள் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், தேனி மாவட்டம், வே இறையன்பு அவர்கள் எழுதிய மருந்து எனும் நூல் குறித்து மதிப்புரை வழங்க உள்ளார்கள். அவர்களை மதிப்புரை வழங்க வருமாறு அன்போடு வேண்டுகிறேன். வணக்கம் ஐயா. போன் மியூட்ல இருக்கு. மியூட்ல இருக்கு, மியூட்ல இருக்கு, அதை எடுத்துருங்க. ஐயா கேக்குதா? பேசுறது கேட்கல, போன் மியூட்ல இருக்கு. மாறல, அப்படிதான் இருக்கு.
அம்மா கேக்குதுங்களாமா?
ஆ கேக்குது, கேக்குது ஐயா.
அம்மா நான் என்னோட உரையை தொடங்கலாங்களாமா?
ஆ தொடங்கலாம், தொடங்கலாம்.
ஓகே. செந்தமிழே உயிரே நருந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தார்களில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. இணைய வழியில் இதயம் இணைந்திருக்கக்கூடிய அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் நிகழ்வினை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து இலக்கிய உலகில் தனக்கென தனி முத்திரை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இளந்தமிழர் பேரவை மற்றும் தென் திருவாங்கூர் இந்து கல்லூரிக்கும் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரை சேர்ந்த அடியேன் தா வரதராஜன் அவர்களின் அன்பான வணக்கங்கள். புத்தக மதிப்புரை என்னுடைய பார்வையில் இலக்கிய கடலில் எனக்கு இது ஒரு புதுமையான ஒரு அனுபவமாக இருந்தாலும் கூட கடந்த பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இளந்தமிழர் பேரவை மற்றும் தென் திருவாங்கூர் இந்து கல்லூரி நடத்தி வருகின்ற இந்த புத்தக மதிப்புரை நிகழ்வானது, இணையவழி நிகழ்வானது, தினசரி பல்வேறு ஆளுமைகளின் மதிப்புரையினை நான் கண்டறிந்த போது என்னை பொறுத்தவரை இது எனக்கு ஒரு புதுமையான அனுபவமாக அறிய அறிய முடிந்தது. குறிப்பாக இலக்கிய உலகில் இலக்கிய கடலில் மூழ்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஆளுமைகள் மத்தியில் என்னை போன்ற இலக்கியத்தில் நீந்தவே தெரியாத ஒரு நபர், பெரும் ஆளுமையான மதிப்பிற்குரிய முதன்மை செயலாளர் இறையன்பு ஐஏஎஸ் அவர்களுடைய புத்தகத்தை எடுத்து அவருடைய புத்தகத்தினை மதிப்புரை செய்வது என்பது ஒரு பெரிய ஒரு இயல்பாக இல்லாத ஒரு காரியம். இருப்பினும் கூட என்னால் இயன்ற வரை நிகழ்வில் பங்கு பெற வேண்டும். அவருடைய நான் படித்த இந்த புத்தகத்தினுடைய தன்மையை, அவருடைய எழுத்தினுடைய ஆற்றலை என்னால் என்னால் இயன்றவரை எடுத்து எடுத்து அருள வேண்டும் என்ற ஒரு நல்ல ஒரு நோக்கத்தோடு நிகழ்வில் நான் இணைந்திருக்கின்றேன். குறையிருப்பின் பிழையிருப்பின் இலக்கிய ஆளுமைகள் மன்னித்தருள வேண்டும் என பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். நிகழ்வில் நான் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த புத்தகம் இறை ஐஏஎஸ் அவர்கள் எழுதிய மருந்து. இந்த புத்தகம் என்பது நமக்கு அறியாமையை போக்கக்கூடிய ஒரு மருந்தாக இருக்கும் என்பது எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். ஒரு மனிதன் உடல் ஆரோக்கியம் இருந்தால் மட்டுமே அவனது அனைத்து விதமான செயல்பாடுகளுக்கும் அது அடித்தளமாக அமையும் என்ற ஒரு நோக்கத்தோடு மக்களுக்கு அறியாமை எனும் இருளை அகற்றுவதற்காக மருந்து என்னும் ஒரு புத்தகத்தினை ஒரு முப்பது பக்கம் கொண்ட இந்த ஒரு புத்தகத்தினை மிக அருமையாக எழுதி வடிவமைத்துள்ளார். இந்த முப்பது பக்கம் என்பது முன்னூறு புத்தகங்களினுடைய ஒரு இலக்கிய ஒரு சாறு என்று கூட சாறு என்று கூட சொல்லலாம். முன்னூறு புத்தகங்களுடைய குறிப்பாக உடல் ஆரோக்கியம் பற்றிய புத்தகங்களினுடைய ஒரு தொகுப்பாக இருக்கக்கூடிய விஷயங்களை, தன்மைகளை கைய கையாண்டு அவர் மிக நுட்பமாக தெரிவு செய்து முப்பது பக்க வடிவில் கொண்டு வந்து சேர்த்துள்ளார் என்பது மிக ஒரு நுட்பமான ஒரு செயல்பாடு. இந்த புத்தகத்தை நான் வாசிக்கும் பொழுது வாசிப்பினுடைய தன்மையை நான் உணர்ந்து ஒவ்வொரு பக்கங்களாக நான் வாசிக்கும் போது ஒவ்வொரு பக்கங்களும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை முன்னிறுத்தி கொண்டு செல்கின்றன. நாம் அந்த வகையில் இதை நான் ஒரு சில தன்மைகளாக பிரித்து வைத்துள்ளேன். இந்த புத்தகத்தினுடைய தன்மைகளை பிரித்து வைத்துள்ளேன். எந்த வகையில் பிரித்து வைத்துள்ளேன் என்று சொல்லுமானால், நூலின் தலைப்பு, இந்த நூலின் தலைப்பு மருந்து அப்படின்னு அப்படின்ற ஒரு தலைப்பை அவர் எடுத்துக்கக்கூடிய விதம் என்னன்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இன்று இன்றைய அவசர காலகட்டத்தில் நாம் நமக்கு தனக்குத்தானே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய பல்வேறு விதமான நோய் தொற்றுகளில் இருந்து நாம் எவ்வாறு நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும், அதற்கான செயல்பாடுகள் என்னவென்றால் என்ன என்ன மாதிரியான செயல்பாடுகளால் நாம் கொண்டு சென்ற கொண்டு சென்றால் ஒரு ஆரோக்கிய வாழ்வினை நாம் வாழ முடியும் என்ற ஒரு கையை கருத்தினை முன்னிறுத்தி மருந்து என்ற ஒரு தலைப்பில் இந்த நூலுக்கு தலைப்பு எடுத்துக் கொடுத்து சிறப்பான முறையில் நூலினை வடிவமைத்துள்ளார். நூலின் மைய பொருள் என்ன சொல்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது, நோயினையும் நோயை குணப்படுத்தக்கூடிய ஆஹ் அல்லது நோயை உருவாக்கக்கூடிய வலியினையும் குணப்படுத்தும் செயல்பாடே மருந்து என்று மருந்திற்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார். மருந்து என்றால் என்ன என்பதற்கான ஒரு விளக்கமாக நோயையும் அந்த நோயை அளிக்கக்கூடிய வலியினையும் தீர்க்கக்கூடியதே மருந்து என்று சொல்லக்கூடிய ஒரு விளக்கத்தை அவர் எடுத்துக்கொள்கிறார். அம்மருந்து செய்யக்கூடிய பணிகள் என்னென்ன என்பதை அடுத்த கட்டமாக கொண்டு செல்கிறார். நம் முன்னோர்கள் மருந்தில்லா வாழ்வு எவ்வாறு வாழ பழகினர். இன்று நாம் சாதாரணமாக ஒரு தலைவலி காய்ச்சலுக்கு கூட நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்து மாத்திரைகள் தலைவலி காய்ச்சலை குணப்படுத்தினாலும் கூட அது அளிக்கக்கூடிய பின்விளைவுகள் என்னவென்றால் என்னவாறெல்லாம் இருந்து வந்து இருந்து கொண்டு வருகிறது. வரக்கூடிய நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு விதமான உடல் உபாதைகளையும் நாம் எந்த அளவிற்கு தாங்கக்கூடிய சக்தி சக்திகள் உடலில் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நம்மால் ஒரு ஒரு நாள் முழுவதும் ஒரு காய்ச்சலை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று நாம் உடனடியாக அந்த மருந்து மாத்திரையை கொண்டு அந்த காய்ச்சலை குணப்படுத்தும் பொழுது அதன் தாக்கமாக நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறித்து கொடுக்கக்கூடிய நல்ல விதமான வெள்ளையணுக்களும் அளிக்கப்படுகிறது. அப்போ இது போன்ற மைய கருத்துக்களை ஒவ்வொரு பக்கமாக எடுத்துக்கொண்டு கொண்டாந்து எடுத்துக் கொண்டு வருகிறார். நூலில் இருக்கக்கூடிய முப்பது பக்கங்களில் முப்பது விதமான மைய கருத்துக்கள் உள்ளே இருக்கின்றன. அதில் குறிப்பாக வீரியமிக்க வலி மாத்திரைகளை அதிகளவு எடுத்துக்கொள்ளும் போது, உதாரணமாக வயது முதிர்ந்தவர்கள் கைகால் வலியினால், மூட்டு வலியினால் இது போன்ற வலி மருந்துகளை எடுத்துக்கொள்ளும் போது அது ஏற்பட ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் என்னவெல்லாம் இருக்கும். உதாரணமாக நமது கிட்னி பாதிக்கப்படக்கூடிய ஒரு செயல்பாடு, அதுக்காக நாம் பல்வேறு மருத்துவரை அணுகி அதனுடைய தாக்கம், இது போன்ற செயல்பாடுகள் என்னவெல்லாம் இருக்கின்ற கூடிய விஷயங்களை, அந்த வீரியமிக்க மருந்து பற்றிய மருந்தினுடைய தாக்கம் பற்றிய விஷயங்களை புத்தகத்தில் தெளிவாக எடுத்துரைத்துள்ளார். மேலும் உடற்பயிற்சியின் அவசியம் என்ன, மருந்தில்லா வாழ்வதற்கான உடற்பயிற்சி என்னெல்லாம் உள்ளது, எவ்வாறான உடற்பயிற்சி நாம் மேற்கொண்டால் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ முடியும் என்ற ஒரு மைய கருத்தையும் இந்த நூலின் மையப் பொருளாக சொல்கிறது. அதுக்கு அடுத்ததாக நம் முன்னோர்கள் பயன்படுத்திய நாட்டு மருத்துவம், மூலிகை மருத்துவம், பாட்டி வைத்தியம் இது போன்ற வைத்தியங்கள் எல்லாம் நம் உடலுக்கு எந்த அளவுக்கு ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. நாம் அதெல்லாம் தவிர்த்து இன்று ஆங்கில மருத்துவத்தின் மோகத்தால் உடனடியாக வலியை குறைக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தினால் நாம் இன்று அந்த மருந்துகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் எந்த வகையிலாம் நாம் பல்வேறு விதமான இன்னல்களுக்கு ஆட்பட்டுள்ளோம் என்பதை மிக தெளிவாக இந்த நூலின் மையப்பொருள் நமக்கு விளக்குகிறது. துரித உணவுகளின் விளை விளைவுகள் என்ன? இன்று இருக்கக்கூடிய காலகட்டங்களில் குழந்தை பருவத்தில் குழந்தைகளாக இருக்கக்கூடும், ஒரு கட்டத்தில் இருக்கக்கூடிய நடுத்தர வயதினாக இருக்கக்கூடும், துரித உணவுகள் அதிக அளவில் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உள்ளது. இவ்வாறு துரித உணவுகள் எடுத்துக்கொள்வதன் மூலம் எந்த வகையான எவ்வாறான உடல் உபாதைகள் எல்லாம் ஏற்படுகிறது, அதை நாம் கையாள்வதற்கான என்ன விதமான வழிமுறைகள் நாம் மேற்கொள்கிறோம் என்று மிக தெளிவாக நூலின் மைய பொருள் நமக்கு விளக்குகிறது. இதற்கு அடுத்தபடியாக மொழி நடை. அவர் இந்த நூலில் குறிப்பாக மருந்து என்று சொல்லக்கூடிய இந்த நூல் முழுக்க முழுக்க ஒரு ஆங்கில மருத்துவத்தை பற்றியும் இயற்கை மருத்துவத்தை பற்றியும் பல்வேறு விதமான மருந்துகளை பற்றியும் பேசுகிறது இந்த நூல். இந்த நூலில் மொழி நடை தமிழில் மிகவும் நுட்பமாக கையாண்டுள்ளார். எளிய தமிழில் பல ஆங்கில வார்த்தைகளுக்கு சரியான தமிழ் மொழியாக்கம் செய்து வாசிப்பவர்களின் ஆர்வத்தை தூண்டும் விதமாக எளிய தெளிவான ஒரு மொழி நடையில் நூலினை வடிவமைத்துள்ளார் என்பது நூலுக்கு மிகவும் சிறப்பு. நூலின் தலைப்பாக ஒரு மருந்தை எடுத்துக்கொண்டு நூலின் மையப்பொருளாக நாம் நான் கூறிய தலை விஷயங்களை எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்து அந்த தகவல்கள் எல்லாத்தையும் அருமையான எளிமையான ஒரு மொழி நடையில் அனைவரும் வாசிக்கக்கூடிய ஒரு மொழி நடையில் இயற்றியுள்ளார். நூல் வெளிப்படுத்தக்கூடிய கருத்து என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற ஒரு முதுமொழிக்கேற்ப இன்றைய அவசர உலகில் கால ஓட்டத்தின் ஓட்டத்திற்கேற்ப நாம் அனைவரும் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக, பொருளாதாரத்தை முன்னேற்றும் விதமாக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் நம் உடலை எந்த அளவுக்கு பேணி பாதுகாக்கிறோம், ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறோம் என்று பார்த்தால் கண்டிப்பாக கிடையாது. இன்றைய சூழலில் குடும்ப உறுப்பினர்கள் நாம் அனை ஒரு குடும்பத்தில் ஐந்து உறுப்பினர்கள் இருக்கிறோம் என்றால் குறைந்தபட்சம் ஒரு மூன்று உறுப்பினர்களாவது தினசரி நம் முன்னோர்கள் பாட்டி பாட்டி தாத்தாக்கள் வெற்றிலை பாக்கு பெட்டி வைத்திருப்பது போல தனது பைகளில் மருந்து மாத்திரைகளை நாம் சுமந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்து கொண்டே இருக்கிறது. அது அலுவலகத்திற்கு செல்வதாக இருந்தாலும் சரி, தினசரி அன்றாட கூலி வேலை பார்ப்பவராக இருந்தாலும் சரி, அவர்களின் அன்றாட பணிகளில் அன்றாட தேவைகளில் உணவோடு சேர்த்து மருந்து மாத்திரைகளும் ஒரு அவசிய அத்தியாவசிய தேவை, ஒரு அவசிய தேவையாக உருவாக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இன்றைய சூழல் உருவாக்கியுள்ளது. இது இப்போ இந்த நிலைமைக்கு யார் காரணம்? இந்த நிலைமையிலிருந்து நாம் எவ்வாறு நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும்? அடுத்து வரக்கூடிய ஒரு தலைமுறையினை ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கான வழிமுறைகள் நாம் எவ்வாறு கற்றுக் கொடுக்க முடியும் என்ற ஒரு தெளிவான கருத்தினை இந்நூல் வெளிப்படுத்துகிறது.
சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்ற ஒரு முதுமொழிக்கேற்ப உடல் ஆரோக்கியம் மட்டுமே நம் வாழ்வினை முழுமைப்படுத்தும், வாழ்க்கைக்கு முழுமையான ஒரு அர்த்தத்தை கொடுக்கும் என்ற கருத்தினை இந்நூல் வெளிப்படுத்துகிறது. நூலின் நயம். அடுத்ததாக நூலின் நயம் மருந்து பற்றிய விழிப்புணர்வு கட்டுரை கட்டுரை வடிவில் சுவாரஸ்யமாக தொகுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஒவ்வொரு அந்த கட்டுரையின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு புகைப்படங்களோடு சேர்த்து அந்த ப- பக்கத்தில் என்ன விதமான கருத்துக்கள் எழுதியுள்ளாரோ அதை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு வண்ண புகைப்படத்தினுடைய நூல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. புத்தகம் பல்வேறு நூல்களை ஆராய்ந்து பல்வேறு நூல்களில் குறிப்பாக மருத்துவர்கள், இயற்கை மருத்துவர்கள், இயற்கை மூலிகைகள் பற்றி சொல்லப்பட்ட பல்வேறு புத்தகங்களை கையாண்டு புத்தகங்களை வாசித்து அந்த வாசிப்பின் அனுபவ வாசிப்பின் அனுபவமாக இந்த முப்பது பக்கத்தை அவர் தயார் செய்துள்ளார் என்பது நூலின் நயத்தின் மூலம் நாம் கண்டறிய முடிகிறது. நூல் கட்டமைப்பு, நூல் எந்த வகையில் கட்டமைக்கப்பட்டுள்ளது என்று நாம் பார்க்கும் பொழுது முப்பது பக்கமும் பளபள தாளில் முழு வண்ண பக்கங்களுடன் அருமையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. நூல் கட்டமைப்பு மிகவும் அருமையாக உள்ளது. ஒவ்வொரு நூலிற்கும் ஒரு தனிப்பெருமை உண்டு. ஏன் கேட்டால் இந்த நூலாசிரியனுடைய சிறப்பு அவ்வாறு இருக்கும். அவரது அனுபவம், அவர் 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 ஒரு வாசிப்பாளர், அவர் தொடர்ந்து பல்வேறு புத்தகங்களை வாசித்துக் கொண்டிருக்கிறார், பல்வேறு புத்தகங்களை எழுதி கொண்டிருக்கிறார் என்ற நோக்கத்தினால் அவருடைய இந்த புத்தகமும் பக்கங்கள் சுரிதா சுருக்கமாக இருந்தாலும் அவருடைய கருத்துக்கள் மிக அதிகமாக மிக தெளிவாக குறிக்கப்பட்டுள்ளது. நூலுடைய சிறப்பு கூறு என்று நாம் பார்க்கும் பொழுது மனிதன் உறங்குவது, உணவருந்துவது போன்ற அன்றாட கடமைகள் போல் ஒன்றாகிவிட்ட இந்த மருந்து மாத்திரை உட்கொள்ளக்கூடிய ஒரு சூழலை மிகவும் தெளிவாக ஆராயக்கூடிய ஒரு நூலாக நூல் அமைந்துள்ளது. சின்ன சின்ன உபாதைகளுக்கெல்லாம் நாம் மருந்து மருத்துவரை நாடி செல்லக்கூடிய இந்த சூழலினால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் பற்றி மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது இந்த நூல். நாம் உதாரணத்துக்காக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு கழுத்து வலி என்று நாம் இருக்கும் பொழுது உடனடியாக மறுநாள் காலை சென்று ஒரு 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 மருத்துவரை அணுகி அந்த மருத்துவர் உடனடியாக ஒரு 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 எக்கோ ஸ்கேன் அந்த ஏதோ ஒரு வகையில் அதற்கான காரணம் என்னவென்று அறிவதற்காக அடுத்தடுத்த ஒரு செயல்பாடுகளை நாம் செய்ய வைத்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நிலைக்கு அப்புறமாக இந்த ஒரு மருந்து மாத்திரைகளை குறிப்பிட்ட நாள் நீங்கள் உட்கொள்ள வேண்டும், அப்போதுதான் இந்த வலி சரியாகும் என்று சொல்லக்கூடிய நிலையை மாற்றி எதனால் இந்த வலி வந்தது, இந்த வலியை சாதாரணமாக நாம் குறைத்துக் கொள்வதற்கான வழிமுறைகள் என்ன? உதாரணமாக ஒரு தலையணை இல்லாமல் ஒரு இரண்டு நாள் தூங்கினால் கழுத்து வலி சரியாகக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்று சில முன்னோர்கள் சொல்வார்கள். அப்படி இல்லை என்றால் கால்சியம் சத்து அதிகம் உள்ள உணவுகளை எடுத்துக்கொண்டால் வலியை போக்குவதற்கான வலிகளை போக்குவதற்கான நிலை ஏற்படும் என்று சில மருத்துவர்களும் சில முன்னோர்களும் கூறியுள்ளனர். இது போன்ற தகவல்களை மிக நுட்பமாக நூல் தெளிவாக எடுத்துரைக்கிறது.
இதையும் தாண்டி தினசரி நாம் நீர் அருந்துவது, உணவு உட்கொள்வது, உணவு உட்கொள்ளக்கூடிய முறை, உணவு உட்கொள்ளக்கூடிய கால நேரம், இது போன்ற பல்வேறு விதமான தகவல்களை ஒரு விழிப்புணர்வாக மக்களுக்கு எடுத்துச் சொல்லும் வகையில் இந்நூல் சிறப்பு கூறாக பல்வேறு தகவல்களை நமக்கு எடுத்துரைக்கிறது. தொடர்ந்து இந்நூல் சொல்லக்கூடிய விஷயங்கள், நூலினுடைய ஆசிரியர் நாம் ஏற்கனவே நான் உங்களுக்கு கூறியது போல இந்த மருந்து என்ற நூலை எழுதியவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமது முதன்மை செயல் முன்னாள் முதன்மை செயலாளர், தமிழக அரசினுடைய முன்னாள் முதன்மை செயலாளர் வே இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள். இந்த புத்தகத்தை எழுதிய ஐயா இறையன்பு ஐஏஎஸ் அவர்களை பற்றிய ஒரு சின்ன ஒரு சுருக்கம், நூலாசிரியருக்கான சுருக்கமாக நாம் கூற வேண்டும் என்றால், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஒன்னாம் எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெங்கடாசலம் சரோஜா தம்பதிக்கு ஒரு இரண்டாவது மகனாக அவர் பிறந்து சேலம் மாவட்டத்தில் ஒரு சிறிய ஊரில் அவர் பிறந்திருந்தாலும் கூட பல்வேறு விதமான மன்னிக்கவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் ஐயா பிறந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அவர் குடிமை பணியில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார். குடிமை பணியை இந்திய அளவில் பதினைந்தாவது இடத்திலும் தமிழக அளவில் முதல் இடத்திலும் தேர்ச்சி பெற்றுள்ளார். இந்திய ஆட்சி பணியில் அவர் பல்வேறு பொறுப்புகளில் பணிபுரிந்து கடைசியாக தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தின் முதன்மை செயலராக பணி நிறைவு செய்துள்ளார். இவர் பணிக்காலங்களில் பெற்ற பல்வேறு அனுபவங்களே பல்வேறு புத்தகங்களாக வெளியிட்டுள்ளார். குறிப்பாக சேமிப்பு, பயணம், இது போன்ற பல்வேறு விதமான புத்தகங்களை நாம் குறிப்பிட்டு சொல்ல முடியும். இவர் பணி செய்த குஜராத், இவர் பணியில் இருந்த பொழுது குஜராத் மாநிலத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் இவர் ஆற்றிய பணி மிகவும் பெரிய மிகப்பெரிய ஒரு சமூக பணியாக இன்றளவும் பேசப்பட்டு வருகிறது, மதிக்கப்பட்டு வருகிறது. இதை தாண்டி பல்வேறு சமூக பணிகளில் ஈடுபட்டுள்ள நமது ஆசிரியர் அவர்கள் இலக்கிய உலகில் தனக்கான எழுத்தாற்றல், பேச்சாற்றல், சொல்லாற்றல் என ஊக்கமளிக்கக்கூடிய பேச்சாளராக இளைஞர்களுக்கு நல்வழிப்படுத்தக்கூடிய, இளைஞர்களுக்கு பல்வேறு போட்டித் தேர்வுகளில் வழிகாட்டுதல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு மேதகு நல்ல ஒரு சிறந்த மனிதராக திகழ்ந்து வருகிறார். இதையும் தாண்டி இவர் இளைஞர் மீது உள்ள பற்றினால் ஐஏஎஸ் ஆவது எப்படி என்ற ஒரு புத்தகம் கூட தனியாக வெளியிட்டு அது பல்வேறு இளைஞர்கள் மத்தியில் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலாகவும் தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு புத்தகமாகவும் இன்றளவும் இருந்து வருகிறது. சுமார் நூத்தி ஐம்பது புத்தகங்களுக்கு மேல் இவர் இயற்றியுள்ள நூல்களில் போர்த்தொழில் பழகு, பத்தாயிரம் மைல் பயணம், பத்தாயிரம் மைல் பயணம், உச்சி உச்சியிலிருந்து துவண்டு உழைப்பால் உயர்வும், எப்போதும் இன்புற்றிருக்க வேண்டும், மூளைக்குள் சுற்றுலா போன்ற நூல்கள் மிகவும் புகழ்பெற்ற நூல்களாக இருக்கிறது. வாய்க்கால் மீன் என்ற நூல் தமிழக அரசின் சிறந்த கவிதை நூல் தொகுப்பு விருது பெற்றுள்ளது. இது போன்ற பல்வேறு விதமான புகழுக்கு காரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய புகழுக்கு சொந்தக்காரரான நமது நூலாசிரியர் மதிப்பிற்கு மரியாதை இறையன்பு ஐஏஎஸ் ஐயா அவர்களுடைய இந்த முப்பது பக்க புத்தகத்தை மதிப்புரை செய்வதற்கு எனக்கு போதுமான தகுதி இல்லாவிடினும் கூட நான் படித்த அனுபவங்களை, நான் வாசித்த எனது உள்ள அனுபவங்களை நமது இளந்தமிழ் பேரவையின் மூலமாக புத்தக மதிப்புரையாக நான் எடுத்துரைத்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாய்ப்பளித்தமைக்கு இளந்தமிழ் பேரவைக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கேட்டு ரசித்த அத்தனை உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. வேறு துறையை சார்ந்தவராக இருந்தாலும் தாங்கள் இப்புத்தக மதிப்புரை நிகழ்வில் கலந்து கொண்டு மதிப்புரை வழங்கியமை தங்களுடைய தமிழ் ஆர்வத்தையே காட்டுகிறது. இரண்டாவதாக, வாசிப்பு பழக்கம் குறைந்து கொண்டு வரும் இந்த சூழலில் மக்களிடம் நல்ல வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தவும் நல்ல புத்தகங்களை அடையாளப்படுத்துவதுமே எங்களுடைய இந்த தளத்தின் நோக்கமாக அமைகிறது. ஆகவே தாங்கள் நிகழ்வில் கலந்து கொண்டமைக்காக நன்றியும் பாராட்டுகளும் ஐயா. இரண்டாவதாக, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதாவது என்னதான் மருந்தை உண்டாலும் கூட அந்த மருந்து நமக்கு பக்க விளைவுகளையே ஏற்படுத்துகிறது என்பதை எடுத்து கூறி உணவே மருந்து என்ற கருத்தை ஐயா இறையன்பு அவர்கள் எடுத்து கூறியுள்ளதை எங்களுக்கு தொகுத்து கூறினீர்கள். நன்றி ஐயா.
நன்றி, நன்றி.
தொடங்கலாமா?
தொடங்கலாம்.